முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்த்தி ராஜரத்னம். பொதுவாக ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையை வந்து எல்லாரும் வாழ்க்கையில் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் கூட காப்பாற்றுங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து என்ன அப்படின்னு நம்ம இன்றைக்கி புரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வாழ்க்கையில் தேவையான ஒரு விஷயம். மன அழுத்தம் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உலக சாதனைகளுக்கு ஒரு அழுத்தம் இருந்தால் தான் அவங்களால வந்து சாதிக்க முடியும். அதை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து 5 ஸ்டேஜஸ் இருக்குது. முதல் ஸ்டேஜ் அப்படின்றது you stress, தேவையான அளவுக்கு மன அழுத்தம் இருக்கணும். ஏன்னா இது இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் போயிடும். இந்த ஸ்ட்ரெஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கஷ்டமான விஷயம் நடக்க போகுது, இல்லை நம்மளுக்கு வந்து புரியாத விஷயம் நடக்க போகுது, இல்லை ஒரு இன்ஸ்பெக்ஷனே வேலையில் இருக்க போகுது, ஒரு புது உறவுக்குள்ளே இறங்குறேன் அப்படிங்கும்போது நார்மலான அளவில் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கணும். ரெண்டாவது level of stress psychological stress அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன அப்படின்னா ஒரு பெரிய வாழ்க்கையில் வந்து பெரிய பிரச்சனையோ எதுவுமே இல்லை, இருந்தாலுமே எனக்கு வந்து ஒரு பதட்டம் இருக்குது. நைட் டயர்டாக இருக்கிறதுனால படுத்து தூங்கிடுறேன், ஆனால் ஒரு 2 மணிக்கு முழிச்சிட்டு அடுத்த நாள் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், என்ன பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு சிந்திக்கிறது. மூணாவது லெவல் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ரீதியாக அந்த ஸ்ட்ரெஸ் நம்ம வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிடுறோம். உதாரணம், டாக்டர் கிட்ட போனீங்க அப்படின்னா எல்லாமே நார்மலாக இருக்குங்க, கொஞ்சம் யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நாலாவது லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு நோய் சரியாகாமையே நம்ம வந்து மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருப்போம், ஆனால் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். அஞ்சாவது லெவல் ஆஃப் ஸ்ட்ரெஸ் தான் வந்து பேர்ன் அவுட் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன ஆகிடும் அப்படின்னா எனக்கு எனர்ஜியே இருக்காது லைஃப்பில், எனக்கு எதுவுமே செய்யணும் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிரும். இந்த 5 லெவல் ஆஃப் ஸ்ட்ரெஸ் பற்றி நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கும்போது ஓ எனக்கு 5 லெவலுமே இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா வாழ்க்கையில் வந்து கஷ்டம் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸை சரியானபடி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா லைஃப்பில் வந்து நம்ம இன்னும் அமைதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ண முடியும். இது எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது பட்டம் பறக்க விடுற மாதிரி, ரொம்ப இறுக்கி பிடிச்சிங்க அப்படின்னாலும் அருந்துரும், ரொம்ப லூஸாக விட்டிங்க அப்படின்னாலும் நம்மளால் வந்து அந்த பட்டத்தை வந்து பறக்க விட முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் இதில் வந்து ரெகுலர் ஹேபிட்ஸ் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து நைட் டைம் ஸ்லீப், ஏன்னா எல்லாருக்குமே பார்த்திங்க அப்படின்னா நைட்டில் வந்து நம்ம சரியானபடி தூங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே ஸ்ட்ரெஸ்ஸு நேச்சுரலாக வந்து மூளையில் வந்து கிளியல் செல்ஸ், ஃபில்டர் செல்ஸ் சொல்லுவோம். இந்த ஃபில்டர் செல்ஸ் வந்து மன அழுத்தத்துக்கு உண்டான அந்த கெமிக்கல்ஸ் எல்லாத்திலும் வெளியே எடுத்துரும். இந்த கிளியல் செல்ஸுக்கு வந்து வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தூங்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நைட்டில் வந்து மொபைல் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த ஒயிட் லைட் நம்ம கண்ணில் பட பட நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாகிடும். மன ஆரோக்கியத்தில் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம எப்படி கையாளுறது இன்றைக்கி சின்ன சின்ன ஸ்டெப்ஸில் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம். திரும்ப சந்திக்கலாம்.